தமிழகத்தில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் மோடி ஐயாவும் இந்திய அரசியல், இன்னொரு பக்கம் யாரெல்லாம் மோடி ஐயா எதிர்த்து நிக்கிறாங்க ஐயா? ஹீராபென் அம்மையார். எல்லோருக்கும் மோடி ஐயாவுடைய அப்பாவை பத்தி தெரியும். அண்ணே டீ கடை வச்சிருந்தார். ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட சொல்லுவாங்க, அண்ணே மோடி ஐயாவுடைய அப்பா டீ கடை வச்சிருந்தாருன்னே, அதுல இருந்து மோடி ஐயா வந்தார். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும், மோடி அவர்களுடைய தாயார் ஹீராபென் அவர்கள் ஐந்து வீட்டுல பத்திரம் பாத்திரம் கழுவி, ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவி அதன் மூலமாக மோடியை வளர்த்தார் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? தன்னுடைய தாயார் தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே மறைந்த பொழுது இதை மோடி அவர்கள் தன்னுடைய தாயாரை பத்தி எழுதுறார். ஐந்து வீட்டிலே பத்து பாத்திரம் எல்லாம் தொடச்சு கழுவி அதன் மூலமாக எங்களுடைய குடும்பத்தை எங்களுடைய தாயார் வளர்த்தினார்கள் என்று. அந்த ஹீராபென் அம்மையாருடைய மகன் மோடி ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல யாரெல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்க ஐயா? கருணாநிதி அவருடைய பையன், ராஜீவ்காந்தி அவருடைய பையன், ஃபரூக் அப்துல்லாவுடைய பையன் உமர் அப்துல்லா, லாலு பிரசாத்துடைய பையன் தேஜஸ்வி யாதவ், பாபா சாஹேப் பால் தாக்கரேனுடைய பையன் உத்தவ் தாக்கரே. இந்த குடும்பத்தில் பிறந்த இளவரசர்கள் எல்லாம் ஒரு பக்கம். ஆனால் சாமானிய மனிதர்களாக இருந்து உங்களுக்காக உழைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் ஒரு பக்கம். இந்த குருஷேத்திர யுத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யும் பொழுது இந்திய அரசில் இருக்கக்கூடிய முழு அழுக்கையும் கூட நீங்க சுத்தப்படுத்த போறீங்க. ஜாதி என்கின்ற அழுக்கு அரசியலிலே முழுமையாக அகற்றப்பட வேண்டிய ஒரு பெரிய அழுக்கு எடுக்கணுங்க ஐயா.
ஐயா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் சில அழுக்குகளை நாம் சமுதாயத்திலிருந்து அகற்றியாக வேண்டும். அது உங்கள் கையிலே நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு மையிலே அது சாத்தியமாகும். நாம் ஒருவரும் கூட கையிலே ஒரு ஓட்டு இருக்கிறது. இந்தியாவுடைய அரசியல், தமிழக அரசியல் எப்படி இருக்க முடியும், இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஜாதி அரசியலை முழுமையாக ஒழித்து கட்ட வேண்டும். எங்கே எல்லாம் அரசியல்ல ஜாதி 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 வருகிறதோ அங்கே வளர்ச்சி வராது. எங்கே எல்லாம் வளர்ச்சி வரவில்லையோ அதிலே பாதிக்கப்படுறவங்க யாரா? உங்களுடைய குழந்தைகள்.
எங்கே எல்லாம் ஜாதி அரசியலை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதிலே பாதிக்கப்பட போறவங்க யாருன்னா உங்களுடைய குழந்தைகள் ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வளர்ச்சி அரசியலுக்காக இந்த நாடு அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளிலே முதன்மை நாடாக, வல்லரசு நாடாக வரக்கூடிய முழு தன்மை மோடி ஐயாவுடைய கையிலே ஆட்சியில் இருக்கு. ஆனால் உங்களுடைய வாக்கு ஜாதி என்கின்ற அழுக்கை எடுப்பதற்காக இருக்க வேண்டும். குடும்ப அரசியல் எல்லாருமே பாருங்க, எந்த தகுதியும் இல்லாம யாரோ ஒருத்தருக்கு குழந்தையாக பிறந்ததை மட்டும் ஒரு தகுதின்னு வச்சிருக்காங்க. இனிஷியலை மட்டும் வச்சுக்கிட்டு தகுதிங்கிறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு சகோதரருமே ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுறோம். நம்மளுடைய சொந்த உழைப்பை போட்டு வேர்வையை சிந்தி நூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம். ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஐயா சம்பாதிச்சாங்க? ஸ்டாலின் ஐயா என்ன வேலை செஞ்சாரு, எப்படி சம்பாதிச்சார்? இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒருவரையும் பாருங்க. ஆட்சியும் அகற்றுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஒரு வாய்ப்பு.
லஞ்ச லாவண்யம் ஊழல் ஒரு பக்கம், அதையும் துடை தெரிவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு வாய்ப்பு. அதனால் சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, காட்டு மன்னார் கோவில்ல நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் கேட்பார்கள், பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது? இன்னைக்கு காட்டு மன்னார் கோவிலே பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கிறது. மூளை முடுக்கெல்லாம் பார்க்கின்ற இடத்துல எல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக காட்டு மன்னார் கோவிலே திரண்டு இந்த யாத்திரைக்கு, En Mann En Makkal யாத்திரைக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். சகோதர சகோதரி, நிச்சயமாக இந்த பேரெழுச்சி எங்களுக்கு ஒரு பெரும் நம்பிக்கை கொடுக்கிறது. சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி ஒரு மிக முக்கியமான தொகுதி, வளர்ச்சியிலே முன்னே எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு தொகுதி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வெறும் ஜாதி அரசியலை மட்டும் பண்றார். இவ்வளவு பிரச்சனை எடுத்து ஒரு அறிக்கை கூட அண்ணன் கொடுக்கல. இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. ஆனா நேற்று அறிக்கை கொடுத்திருக்காரு, Annamalai பொய் சொல்றான். திருமாவளவன் கேட்கிறான், என்னன்னு நான் பொய் சொன்னேன்? தமிழகத்துல எல்லாம் நல்லா போகுது, ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை எல்லாம் நல்லா போச்சு, இந்த Annamalai வந்து தேவையில்லாத வம்பு கிழத்து விபரீதத்தை கிளப்பி மக்கள்கிட்ட சண்டை ஏற்படுத்துறான். நீங்கள் ஆட்சியாளர்கள் காவல்துறையை ஏவி விட்டு, அறநிலைத்துறையை ஏவி விட்டு மக்கள் ஒரு பிராண பிரதிஷ்டையை பார்ப்பதற்கு கூட அனுமதி மறுத்தீர்கள். நம்முடைய மாநில செயலாளர் சகோதரர் வினோத் செல்வம் அவர்கள் இரவோடு இரவாக உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று காலை பத்து இருபத்தி ஐந்துக்கு நம்முடைய கேஸ முதல் கேஸா எடுக்க வச்சு அதுக்கு ஒரு ஆர்டர் வாங்கி பதினோரு மணி கொடுத்த பிறகுதான் ராமபெருமானுடைய பிராண பிரதிஷ்டையை பார்ப்பதற்கே நமக்கு அனுமதி கிடைத்தது சகோதர சகோதரிகள். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களே, தயவு செய்து பொய்யை நான் சொல்றேன்னு சொல்லாதீங்க, பொய் நீங்க சொல்றீங்க. உண்மையாலும் நீங்கள் ஒரு சமூக நீதி காவலராக இருந்தால் பட்டியலின சகோதர சகோதரிகள் முன்னேற வேண்டும், அவர்களோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இவ்வளவு விஷயம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்திருக்கிறது. வேங்கை வயலிருந்து ஒரு பெண்ணுக்கு சூடு போட்டதிலிருந்து இவ்வளவு நடந்திருக்கு. சேலத்திலே கோயிலுக்கு செல்வதற்கு கூட பட்டியலின சமுதாய தலைவர் மக்களை அங்கிருக்கக்கூடிய திமுக ஒருத்தர் தடுத்திருக்கான். அதை பத்தி ஒரு பேசலாமே, ஒரு அறிக்கை கொடுக்கலாமே, அதை கண்டிக்கலாமே, அதற்கு ஆர்ப்பாட்டம் பண்ணலாமே. எதையும் செய்யாமல் போலி சமூக நீதி பேசி மோடி ஐயாவை திட்டுவதை மட்டுமே தன்னுடைய முழுநேர வேலையாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வைத்திருக்கின்றார். அதாவது சகோதர சகோதரி, அன்பான வேண்டுகோள், இந்த முறை நம்முடைய சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும். ஜாதி அரசியலிருந்து வெளியே வந்து மோடி ஐயா அவருடைய கரத்தை வலுப்படுத்த பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களுடைய வாக்கை அளிக்க வேண்டும் என்று சொல்லி.
நம்முடைய தலைவர் அண்ணன் மருதை அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, எங்கேயோ அணில் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் மைக் ரெண்டு மூணு டைம் என்னை கட்டாய் போச்சு. அதே போல நம்முடைய சமூக நீதி காவலராக இருந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு பெரும்பாடுபடக்கூடிய அண்ணன் தடா பெரியசாமி அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மாநில செய்தி தொடர்பாளர் மாவட்ட பார்வையாளர் அண்ணன் ஆதவன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து, மிக முக்கியமாக மாநில தலைவர் துணைத் தலைவராக இருந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த பகுதி அவருடைய தந்தையார் கோவிந்தசாமி ஐயா காலத்திலிருந்து இதுவரை மக்களுக்காக என்றும் போராடி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ வி சம்பத் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து மிக கடுமையாக பாடுபடக்கூடிய அண்ணன் K V M S Saravanakumar அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, சட்டமன்ற தொகுதியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அக்கா கலைவாணி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் துணைத் தலைவர்கள் அண்ணன் விவேகானந்தன் அவர்கள், சண்முகம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட செயலாளர் ராஜசேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, தொழில் பிரிவினுடைய மாநில செயலராக இருந்து இந்த பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு மிக கடுமையாக உழைக்கக்கூடிய அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்திய ஜனதா பார்ட்டியினுடைய முன்னாள் எம்எல்ஏவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரை மக்கள் பணி செய்த அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள்.
ஹலோ ஹலோ ஐயா, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க. காவல்துறை இருந்தா கொஞ்சம் ஒரே ஒரு காவல்துறை வண்டியில அந்த மைக் செட்டுக்காரன் ஆஃப் பண்ண விரும்புங்க. அவர் உடைப்பு சுத்தமா சரியில்லை.
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, இந்த பகுதியினுடைய மாநில செயலாளராக இருந்து பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருந்து இன்று பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய எழுச்சி, ஒரு பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடிகள், பட்டி தொட்டி எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கின்றார்கள் என்றால் அதற்கு மிக கடுமையாக போராடக்கூடிய அன்பு சகோதரர் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து முருகாம்புலியூர் ஓம்புலியூர் ஜெயராமன் அண்ணன் சென்னையில் இருக்கிறாங்க, சொந்த ஊர் இங்க. அண்ணன் அவர்கள் யாத்திரையிலே பங்கெடுக்க வந்திருக்கின்றார்கள். ஜெயராமன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, இந்த அற்புதமான யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, காட்டுமன்னார் கோவிலுடைய மா ஆத்தனூர் அதனுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரி மகேஸ்வரி நாகராஜன் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ள இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வருக வருகின்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக கடுமையாக உழைக்கக்கூடிய நம்முடைய இரும்பு மனிதர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ஒன்றிய தலைவர், குறிப்பாக அண்ணன் சக்தி முருகன் அவர்கள் இந்த பகுதியிலே அற்புதமான ஏற்பாடு செய்து நம் அனைவரையும் ஒரே இடத்தில் இணைந்திருக்கக்கூடிய சகோதரர் சக்தி முருகன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு, பரத் அவர்களுக்கு, வடமலை அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக பெருமையாக நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.